பண்ணையில எடுக்கிறத விட சந்தையில பாத்தீங்கன்னா செலெக்ஷன் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு வைங்களேன்.
ம். ஓகே. ம்.
அதனால கொஞ்சம் திருப்திகரமா உங்களுக்கு.
ஒரு 10 மாடு எக்ஸ்ட்ராவே பார்க்கலாம்.
ஆமா, 10 மாடுங்கிறது அது எத்தனை மாடுன்னு சொல்லக்கூடாது, ஆயிரக்கணக்கில் மாடு வரும்.
ஆ. ஓ! ஓகே.
அதுல நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கிறது தானே.
ஓகேங்க, ஓகேங்க. அதனால செலக்ட்.
அண்ணா அண்ணனுக்கு தான் நான் ஒரு கருப்பு மாடு ஒன்று இப்போ வாங்கிட்டு வந்தது.
சரிங்க.
அவருக்கு அது கொஞ்சம் மனசுக்கு ஒப்பல, எனக்கு இந்த மாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாரு.
ம். ஓகே.
அதனால ஆமா, கொண்டு வந்த பிறகு மாத்தியாச்சுண்ணா.
வாங்கி கொண்டு வந்த பிறகு மாத்துனீங்களா?
நம்ம கஸ்டமருக்கு பிடிக்கலைன்னா மாடு மாத்திடுறதுண்ணா.
எப்படிங்க? ஆ.
ஏன்னா அவங்க திருப்திக்கு தான் கொண்டு போவாங்க.
சரிங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆனா இன்னைக்கு நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கோங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு 24 மாடு எடுத்திருக்கேண்ணா.
சரிங்க. அதாவது நம்ம வந்து போன வாரம் 37 மாடு எடுத்திருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
நல்லா பிரம்மாண்டமா இருந்துச்சு.
ஆமாங்க.
அதாவது பாத்தீங்கன்னா செவல மாடு, ஹெச்எஃப், ஜெர்சி எல்லாமே கலந்தே எடுத்திருந்தோம்.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து என்ன மாதிரி ரகங்கள்லாம் எடுத்துக்கோ, எப்படிலாம் அமைஞ்சிருக்குங்க?
அண்ணா நம்ம பாத்தீங்கன்னா வார வாரம் சந்தை நிலவரம் வந்து மாறுங்கண்ணா.
சரிங்க.
நம்ம எல்லா வாரம் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
இன்னைக்கு கஸ்டமர் வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாடு வந்திருந்தது.
ஓகே.
ஆனா தெளிவான மாடு கொஞ்சம் கம்மியா தான் வந்திருந்ததுங்கண்ணா.
ஓகேங்க. ஆ.
கொஞ்சம் மாடு எல்லாம் தெளிவான மாடெல்லாம் கொஞ்சம் காலையில நேரமே எல்லாம் வித்துருச்சுங்கண்ணா.
ஓகேங்க. பட்ஜெட் எப்படிங்க அமைஞ்சது?
அண்ணா பட்ஜெட்டு ஒரு 5-10 முன்ன பின்ன இருந்தாலும் தெளிவான மாடு கம்மி தான்.
ஓகே. ம்.
நம்ம அதுலயும் தெளிவான மாடு எடுத்து அண்ணா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சேலத்துல இருந்து வந்திருந்தாங்க.
ஓகேங்க. ஓகே.
அப்புறம் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருந்தாங்க, வாழப்பாடியில இருந்து வந்திருந்தாங்க, அப்புறம் விழுப்புரங்கண்ணா.
சரிங்கண்ணே. சரிங்க.
மொத்தம் ஒரு 4-5 ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க.
ஓகேங்க. அதாவது நிறைய பண்ணைகளெல்லாம் விட்டுட்டு நம்ம கிட்ட நேரடியா வந்து பார்த்து வாங்க வர்றாங்க.
ஆமாங்கண்ணா.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ கூட நம்ம பார்த்தோம், ஒருத்தங்களை பார்த்தோம், பார்த்து எடுத்துட்டு இருக்கையில நீங்க ஒரு மாடு மாத்தி கொடுத்தீங்க. அது எப்படிங்க?
ஆமா ஆமாங்க. ஆனா அவருக்கு மாடு பிடிக்கலிங்கண்ணா. அவருக்கு பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு, கருப்பு மாடு பிடிக்கலின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே. ஓகே. ஓகேங்க.
அதனால அவங்களுக்கு வந்து செவலையில மாத்தி கொடுத்துருக்கு.
ஓகேங்க. அது எப்படிங்க மாத்தி கொடுக்க முடியும்? இப்போ ஒரு சிலர் சொல்லிடுவாங்க, வாங்கியாச்சு, உங்களை நம்பி தானே வாங்கியிருக்கோம், நாங்க எப்படி மாத்த முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுவாங்க.
மாத்தி ஆனா சந்தையில அப்படி சொல்ல முடியாது. நம்ம கஸ்டமர் திருப்தி இல்லைன்னா நம்ம மாத்தி கொடுத்துறது.
ஓகே. ஆ.
ஆமாங்க, கஸ்டமர் திருப்தி தான் நம்மளுக்கு முக்கியம்னா.
ஓகேங்க. கன்ஃபார்ம் மாத்தி கொடுத்துருவீங்க.
ஆமா, கம்பல்சரி மாட்டுக்காரருக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு பிடிக்கலன்னா மாடை மாத்தி கொடுத்துருவோம்.
ஓகேங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன பட்ஜெட்ல இருந்து என்ன பட்ஜெட் வரைக்கும் இன்னைக்கு நம்ம மாடை தேர்வு செஞ்சீங்க?
ம் ம். அண்ணா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 50 ரூபாயில இருந்து ஒரு 1 ரூபா வரைக்கும் எடுத்துருக்குண்ணா.
ம். சரிங்க.
கஸ்டமருக்கு எடுக்க முடியலைங்கண்ணா, மாடு தெளிவான மாடு இல்லை, அவங்க போயிட்டு அடுத்த வாரம் வர சொல்லிட்டாங்கண்ணா.
ஓகேங்க. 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 இப்போ நம்ம என்னென்ன மாடுகள்லாம் எடுத்துக்கோ, மாடை பத்தி என்னன்னு சொல்றீங்களாங்க?
ஆமாங்க அண்ணா எல்லாம் பார்த்தலாங்கண்ணா.
ஓகேங்க. ஆ.
இன்னைக்கு எடுக்கிறது பாத்தீங்கன்னா வாங்கண்ணா மாடு பார்க்கலாம்.
ம்.
எடுக்கிறது ஹெச்எஃப்ங்கண்ணா.
ஓகேங்க.
இது பாத்தீங்கன்னா ஹெச்எஃப்லேயே பாத்தீங்கன்னா தலைச்சங்கடாரி தான் இன்னைக்கு மேக்ஸிமம் அதிகமாக எடுத்திருக்கோம்.
ஓகே. ஆ.
தலைச்சங்கடாரிலே பாருங்க மாடு எவ்வளோ ஹைட்டு வெயிட்டா இருக்குன்னு.
நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்கா இருக்கு.
ஆமாங்கண்ணா, எல்லாம் 2 பல்லு 4 பல்லுங்கண்ணா.
ஓகேங்க. ஓ.
மாடு எல்லாமே 2 பல்லு 4 பல்லு மாடு பார்த்தோன்னா அண்ணா எல்லாமே சென மாடு தான் எடுத்திருக்கு.
ஓகேங்க. செனை இன்னும் எத்தனை நாள் ஈன்ற?
இன்னைக்கு கண்ணு போடுறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 10 நாள் டு 5 நாள் ஆகுது.
ஓகேங்க. அது ஏங்க அந்த டைம் கேப் போடுறது?
ஆமாங்க
நம்ம எப்பவுமே நார்மலா கேட்கறது தான். எப்பவும் ஏன் அந்த டைம் கேப் போடுறீங்க?
அண்ணா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்றதுன்னா, ஒரு சென மாடு எடுத்துட்டா அவங்க கிளைமேட்டுக்கு போய் ஒரு 10 நாள் 15 நாள் தீனி தின்னு அடாப்ட் ஆகி கண்ணு போட்டா அவங்க கிளைமேட்டுக்கு செட் ஆயிருந்தா.
ஓகேங்க.
நம்ம கண்ணு மாடு வந்து எடுத்தோன்னே சில பேர் கறவைக்கு கேட்கறாங்க. எடுத்தோடனே நம்ம கண்ணு மாடு எடுத்தோம்னா கால்சியம் டவுன் ஆயிருங்க.
ஓ! ஓகே.
அதனாலதான் நம்ம அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகுற மாதிரி நம்ம செனமாடே எடுத்து கொடுத்துறது.
எடுத்து விடுறது. அதாவது கால்சியம் டவுன் ஆகிற ப்ராப்ளம் சந்திக்க கூடாது மக்கள் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம சென மாடாவே எடுத்தோம்.
ஆமாங்க. ஆமா ஆமா ஆமாங்க. ஏன்னா ஆமாங்க, அதனால கொஞ்சம் எல்லாமே செனமாடு தான் இன்னைக்கு எடுத்திருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
இன்னைக்கு பாருங்க எல்லாமே இது எல்லாமே செனமாடு எல்லாம் ரெண்டா தலைச்சன்னு ரெண்டா நீத்து அண்ணா.
இது யாருக்குங்க? இது ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கு இந்த மாடு.
ஆமாண்ணா, இது வந்து 2 மாடு ஜோடியில் எடுத்தேண்ணா வாழப்பாடி கஸ்டமருக்கு.
ஓகேங்க. சேலம்.
இது அதுங்கண்ணா. ஆமா, சேலம் வாழப்பாடிக்கு.
ஓகேங்க. இதெல்லாம் ஃபார்ம் டைப் தானாங்க?
ஆனா எல்லாமே ஃபார்ம் டைப் தானா.
ஏன்னா டாப் குவாலிட்டியா இருக்கு.
அவங்க சேலத்துல என்னதான் ஃபார்ம் இருந்தாலுமே நம்மளை தேடி வந்து இன்னைக்கு எடுத்திருக்காங்க.
சரிங்க. ஆ, திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
நம்ம திருப்தியா இருக்குன்னு நம்மளை தேடி வந்து எடுத்திருக்காங்க.
Okay okay.
ஆனா பண்ணையில எடுக்கிறத விட சந்தையில பாத்தீங்கன்னா செலெக்ஷன் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு வைங்களேன்.
ம். ஓகே. ம்.
அதனால கொஞ்சம் திருப்திகரமா உங்களுக்கு.
ஒரு 10 மாடு எக்ஸ்ட்ராவே பார்க்கலாம்.
ஆமா, 10 மாடுங்கிறது அது எத்தனை மாடுன்னு சொல்லக்கூடாது, ஆயிரக்கணக்கில் மாடு வரும்.
ஆ. ஓ ஓகே.
அதுல நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கிறது தானே, அதனால செலக்டட் பண்ணி எடுக்கலாம்.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. நல்ல ஒரு பார்க்கவே நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா மடிக்கட்டோட நல்லா தெளிவாகவும் இருக்குது.
எல்லாம் சூப்பரா இருக்குண்ணா. இன்னும் டைம் இருக்குண்ணா.
ஓ ஓகே.
இன்னும் டைம் பார்த்தீங்கன்னா 5 நாள் பிடிக்கும்.
ம்.
கண்ணு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா ஒரு 17 to 20 litre தாராளமாக கேரண்டியா தலைச்சங்கடையில அந்த அளவுக்கு கறக்கும்.
கேரண்டி கொடுத்து இது பண்ணலாம். ஓ ஓகேங்க.
ஆமாங்க.
இதுங்க?
இது 4 மாடு நம்ம ஒசூர் கஸ்டமருக்கு எடுத்திருக்கணும்.
ஓகேங்க.
இந்த 1 2 3 4 மாடு ஒட்டி எடுத்தோம் ஒரே கஸ்டமருக்கு.
ஓகேங்க.
அவங்க ஃபார்ம் டைப்ல இப்போதான் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்றாங்க.
ம்.
தலைச்சின்னு ரெண்டா நீத்து எடுத்து கொடுத்துருக்கேன். 2 மாடு தலைச்சின்னு 2 மாடு ரெண்டா நீத்து அப்படி.
ஓகேங்க. இப்போ தலைச்சேன் 2000 எடுக்கையில வந்து நம்ம இன்னும் எவ்வளோ நாள் வச்சுக்கலாங்க?
ஆனா 5 கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
ஆ.
கரெக்டா மெயின்டைன் பண்ண இதெல்லாம் 5 கண்ணுக்கு தாராளமா வச்சுக்கலாங்கண்ணா.
கேரண்டியா இருக்கும்.
கேரண்டியா இருக்கணும். மாடு டாப் குவாலிட்டியான மாடு தானே நம்ம எடுக்கிறதுங்கண்ணா.
டாப் குவாலிட்டி. ஓகேங்க. ஆ.
சந்தைக்குள்ளாரியே நம்மகிட்ட ஃபில்டர் பண்ணி தான் மாடு எடுப்போங்கண்ணா.
ஓகேங்க.
நம்ம ஒரு 1000 மாடு 2000 மாடு வர இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 10 மாடு 20 மாடு தெளிவா எடுக்கிறோங்கண்ணா.
சரிங்க. ஓகே.
தெளிவா பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
பார்த்து தெளிவாக பார்த்து எடுக்குங்க.
ஆமாங்கண்ணா.
இது ஒரு கண்ணோட இருக்குதுங்க.
அண்ணா இது ஒரு கண்ணு மாடுங்கண்ணா. இது ஒரு 6 பல் கிடாரி ரெண்டா நீத்து.
சரிங்க.
இது பாத்தீங்கன்னா கறவை ஒரு நாளைக்கு 20 லிட்டர் குறையில்லாம கறக்கும்.
ஓகே.
இப்பதான் கண்ணு போட்டு ஒரு 2 நாள் தான் ஆயிருக்குண்ணா.
ஓகேங்க.
பாலை கறந்தாச்சுங்க.
ஓகேங்க.
கோயம்புத்தூர் கஸ்டமர் அண்ணன் தான் வாங்கியிருக்காரு.
அண்ணனுக்கு தான் வாங்கியிருக்காங்க.
ஆமாங்க.
நீங்கள் எப்போ சந்தைக்கு வந்தீங்க? எப்படி அண்ணன் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணி எப்படி வந்தீங்க?
ஆமாம், நாங்கள் 3 மணிக்கு வந்தோங்கண்ணா.
ஓகேங்க.
அப்புறம் அவர் ஃபோன் பண்ணி வந்தோம்.
ஓகே.
அப்புறம் அவர் பார்த்து அப்போவே எடுத்து கொடுத்துட்டாருங்கண்ணா.
ஓகேங்க. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
திருப்திகரமாக இருந்துச்சு.
ஓகே. உங்கள் மாடுமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிருச்சு.
ஆமாங்கண்ணா.
இது காலக்கண்ணாங்க?
ஆமாம், இது காலக்கண்ணுங்கண்ணா.
காலக்கண்ணு கிடையாதுலேயே பாத்தீங்கன்னா மொட்டை டைப்புங்கண்ணா.
ஓகே ஓகே. சூப்பருங்க. வாங்க செவ. ஓகேங்க. ஆ.
இன்னைக்கு எடுத்த தலைச்சங்கடையிலே பாத்தீங்கன்னா மடி செட்டு வந்து ஈத்து மாடு டைப்ல இருக்குங்க.
ஓகே.
அதுதான் இதுல ஸ்பெஷலுங்க.
மடி செட்டு.
ஆமா, மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓகே.
ஈத்து மாடு கணக்குல இருக்குன்னா தலைச்சங்கடைன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
ஆ.
மாடு பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு 20 லிட்டர் குறையில்லாம கறக்குங்கண்ணா ஒரு நாளைக்கு கேரண்டியா ஆவரேஜா.
கேரண்டியாங்க? ஆ. ஆவரேஜா? ஆ.
அதுல 2 குறையும் 2 ஏறுங்க. அது அவங்க மெயின்டைனை பொறுத்து.
சரிங்க. ஓகே.
மாடு தெளிவா இருக்குன்னா சுழி சுத்தமான மாடு.
ஓகே.
4 பல்லு கிடாரி.
4 பல்லு தானா அண்ணா?
4 பல்லு தான்.
4 பல்லு தானா?
4 பல்லு தானா அண்ணா?
இன்னும் எத்தனை நாள் ஈன வாய்ப்பு உண்டு?
இன்னொரு ஒரு வாரத்துல கண்ணு போட்டுக்கணும்.
உறுதி கேரண்டியா இருக்கணும்னா.
ஆமா, கம்பல்சரி ஒரு வாரத்துல போட்டு கேரண்டியா இருக்கும்.
அண்ணா வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
அண்ணா ஒரு மாடு வாங்கியிருக்கிறேங்கண்ணா.
சரிங்க. நம்ம பேர் நம்ம முகவரி சொல்றீங்களா?
அண்ணா பேர் சுப்பிரமணியனுங்க.
சரிங்க.
கொடுமுடியிலேருந்து உள்ள 2 கிலோமீட்டர் பணப்பாளையம்ங்கண்ணா ஊர்.
ம்.
ரெண்டு மாடு வாங்கலாம்னு வந்து இன்றைக்கி ஒரு மாடு வாங்கியிருக்கிறேங்கண்ணா.
ரெண்டு வாங்கலாம்னு நினைச்சீங்க, இன்னைக்கு ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க.
இன்றைக்கி ஒரு மாடு அமைஞ்சது வாங்கியிருக்கேங்க.
ஏங்க ஒன்று அமையலையா இல்லை பட்ஜெட் எதுவும் ப்ராப்ளமா?
இல்லைங்க, அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் ரெண்டு மாடு அப்படின்ட்டு ஒன்று வாங்கியிருக்கிறேங்க.
ஓகேங்க. இதில் நம்ம எந்த மாடு வாங்கியிருக்கோம்?
இன்னும் இந்த மூணாவது மாடுங்க, இந்த மாடு நடுவில் இருக்கிற மாடுங்க.
அந்த நடுவில் இருக்கிறது. ஓகேங்க. அது என்ன கெப்பாசிட்டி, அதாவது பால் என்ன அளவு சொல்லியிருக்காங்க?
பால் ஒரு 6 சொல்லியிருக்கிறாங்கண்ணா.
சரிங்க.
தலைச்சினுங்க நேரத்துக்கு.
நேரத்துக்கு.
ஆமாம், காலையில் சாயங்காலம் 7 பீச்சுன்னு இருக்கிறாங்க.
சரிங்க. ஆ சரிங்க.
தலைச்சினுங்க 4 பில்லு.
ம். தலைச்சை தானே நல்ல மாடு ஜெய்ஜாண்டிக்கா இருக்க லுக்கா.
ஆமாங்கண்ணா, தலைச்சினுங்க. மாடு நல்லா இருக்குங்கண்ணா.
சரிங்க. என்ன பட்ஜெட்ல அமைஞ்சுதுங்க?
நான் ஒரு 85 ரூபா சொன்னாங்க.
ம்.
நாங்கள் ஒரு 70 ரூபா பட்ஜெட் வாங்கலான்ட்டு வந்தோம். அப்புறம் அண்ணன் பேசி ஒரு 72 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாருங்கண்ணா.
சரிங்க.
70 ரூபாய்க்கு கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு.
பரவாயில்ல, கம்மி பண்ணி கொடுத்துருக்காப்புல. சரிங்க.
70 ரூபாய்க்கு ஒரு 34 கிலோமீட்டர் தாங்க நம்ம ஊருக்கு.
சரிங்க.
அதனால் கிளைமேட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ராப்ளம் வராது.
எந்த ப்ராப்ளமும் இல்லை, அடாப்ட் ஆகிக்கும்.
நல்லா
ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ வந்து எத்தனை மாடு நீங்கள் வளர்க்குறீங்க?
நம்ம மாடு வீட்டில் 2 மாடு இருக்குது. இப்போ இதோட 3 மாடு ஆச்சுங்கண்ணா.
சரிங்க. ஃபார்ம் டைப்ல வச்சுருக்கிறீங்களா?
இல்லைங்கண்ணா, ஃபார்ம் டைப் கிடையாது, விவசாயம் தானுங்க.
விவசாயம் தான். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ஓகேங்க.
அண்ணா, நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்கங்க?
கரூர்லேருந்து வந்திருக்குங்கண்ணா.
கரூர்லேருந்து அண்ணனை பார்த்து தேடி வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
காலையில் எப்போ வந்தீங்க?
காலையில் ஒரு 3 மணி.
சரிங்க. நீங்க இருக்கீங்க.
நமக்கு ஒரு மாடு தானே தேவைப்பட்டுச்சு.
ஓகே. ஆ
நேரம் 10 லிட்டரு கறக்கிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்கா. அப்படியே 82 ரூபாய்க்கு வாங்கினாங்க.
சரிங்க. 82, அதாவது நேரம் 10.
ஆமாங்க. நேரம் 10ங்கண்ணா.
ஓகேங்க. அப்படின்னா ஒரு நாளைக்கு 20 லிட்டர் ஆச்சு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார்ம் டைப்பில் வளர்ப்பீங்களா இல்லை எப்படிங்க?
இல்லைங்கண்ணா, நம்ம வீட்டு யூஸுக்கு தாங்கண்ணா.
ஓகேங்க. எத்தனை மாடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
நம்ம வீட்டில் ஒரு 3 மாடு இருக்குங்கண்ணா.
ஓகே. அப்போ இதோட சேர்த்து நாலாவது.
இது ஒன்று, 4 மாடு.
இன்னைக்கு திருப்திகரமாக அமைஞ்சுதா சந்தை?
பரவாயில்லைங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. நீங்கள் வந்து அண்ணங்கிட்ட என்னென்னலாம் வேணும்னு சொல்லி குவாலிட்டி கேட்டிருப்பீங்கல்ல, என்ன குவாலிட்டி கேட்டீங்க?
நம்ம குவாலிட்டி மாடு வந்து தரமாக இருக்கணும், பால் தரமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ம். ஓகே.
வீட்டுக்கு கொண்டு ரொம்ப தூரம் கொண்டுக்கிட்டு போகிறோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா கறந்து கொடுக்கணும் பால்.
ம். சரிங்க. இந்த சுழி பார்த்தீங்களா எப்படிங்க?
சுழி பார்த்தாங்கன்னா நம்ம பெருசாக சுழி நம்ம பார்க்கறது இல்லை.
பார்க்கறது இல்லை. அது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு எப்போ அமைஞ்சுதுங்க?
ஆமாம், நான் 3 மணிக்கு வந்துட்டாங்கன்னா இப்போ தாங்கண்ணா நம்ம மாடு வாங்கணும், தேடி கண்டுபிடிச்சி இப்போ தான் மாடு வாங்கணும்.
ஓகேங்க. நீங்கள் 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 உங்களுக்கு பிடிச்ச மாடாவே வாங்கி கொடுத்துட்டாப்லையா?
எங்களுக்கு பிடிச்ச மாடை தாங்க நான் வாங்கி கொடுத்தோம்.
சரிங்க. திருப்தி தான் வந்ததுல இன்னைக்கு ஒரு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
திருப்தி திருப்தி தாங்க.
சரிங்க சரிங்க. பட்ஜெட் இது பல்லுலாம் எப்படிங்க? பட்ஜெட் பல்லு.
பல்லு 6 பல்லுங்கண்ணா.
ஓகேங்க. இனி எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னும் ஒரு 5-6 வருஷம் வச்சுக்கலாம்னு சொன்னா அப்படிங்க.
ஏன்னா 80,000 ரூபாங்கிறத நம்ம ஒரு முதல் போடுறோம். அதாவது ஒரு 5-6 வருஷம் வைக்கிற மாதிரி நல்லா குவாலிட்டியாகவே பார்த்து எடுத்துக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
Okay okay, thank you.
பால் சொல்லியிருக்காங்க
அண்ணா நேரத்துக்கு 10 கறக்குன்னு சொல்லிக்கிறாங்கண்ணா.
நேரத்துக்கு 10. கண் என்ன கண்ணுங்க? கிடாதியா காலக்கண்ணு?
காலக்கண்ணுங்கண்ணா.
ஓகேங்க. நீங்க என்ன மாதிரி எதிர்பார்த்து வந்தீங்க சந்தைக்கு?
5க்கு மேலே பால் வேணும்னு சொன்னாங்க.
சரிங்க.
அவர் அதே மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்குறாருங்க.
ஓ ஓகேங்க. நீங்க ஃபார்ம் டைப்பா எப்படிங்க?
நான் ஃபார்மில் வீட்டுக்கு தான்ண்ணா.
ஓ வீட்டுக்காக, வீட்டு தேவைக்காக. இது பல்லுங்க?
6 பல்லுங்கண்ணா.
6 பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாங்க இந்த மாதிரி மாடு?
அண்ணா 6 பல்லுன்னா இன்னொரு 4-5 வருஷம் நிறைய வச்சுக்கலாங்கண்ணா.
உறுதியா வச்சுக்கலாம். ஏன் ஒன்று தான் தேர்வு செஞ்சுக்கிறீங்க, வேற எதுவும் தேர்வு செய்யலை இன்னைக்கு?
அண்ணா நான் 2 வாங்கலாம்னு சொல்லி தான் வந்தோம்.
ஓகே,
சரி, அப்புறம் ஒன்று தான் எங்களுக்கு ஏதோ செட் ஆச்சு, அதனால ஒன்று வாங்கிட்டோம்.
திருப்தியா இருந்துச்சு. ஓகேங்க.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஆனா நம்ம பேர் நம்ம முகவரி சொல்றீங்களா?
பேர் ஆனந்தராஜ்,
சரிங்க. நம்ம எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு, அனுமந்தபுரம் ஊர்.
சரிங்க. ஓகேங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
2 மாடு வாங்கியிருக்கோம்.
ஓகே. என்ன பட்ஜெட்ல வாங்கியிருக்கீங்க?
பட்ஜெட் 60 ரூபாய்க்குள்ளே.
ஓகே. அளவு சொல்லியிருக்கிறாங்க.
பால் திறன் வந்து அது தலைச்சங்கன்று, அது 7.5 சொல்லியிருக்காங்க.
சரிங்க. ஓ ஓகே ஓகே.
இது ரெண்டாவது கன்று 8 8 சொல்லியிருக்காங்க.
8 8. நம்ம விழுப்புரம் பக்கத்துலேயே வந்து நிறைய சந்தைகள்லாம் இருக்கு, மணப்பாறை சந்தைகள்லாம் இருக்கு திருச்சியில. அங்கெல்லாம் விட்டுட்டு எப்படி இங்க தேடி வந்தீங்க?
அந்த சைடு இருக்கிறதுலாம் கொஞ்சம் மாடு கொஞ்சம் இதுவாக இருக்குது.
ஓ.
பால் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் கறக்க மாட்டேங்குது.
ம்.
இங்கே வந்தால் ஒரு 10 8 அந்த மாதிரி பாலும் கறக்குது.
ம்.
பட்ஜெட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது.
ஓகே. பட்ஜெட் கம்மியா இருக்கு.
ம்
பட்ஜெட் கம்மியா ஒரு அளவு ரீசனபிளா கொடுக்குறாங்க.
ம் ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு தான் வாங்கணும்னு நினச்சி வந்தால் ரெண்டு வாங்கியாச்சு.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. சரிங்க சரிங்க. அண்ணனை எப்படி வாட்ச் பண்ணீங்க? எவ்வளோ நாளாக வாட்ச் பண்ணீங்க?
யூடியூப்பில் பார்ப்பேன் அவரை, அடிக்கடி கால் பண்ணி பேசுவேன்.
ஓகே ஓகே.
ஸோ அதனால் காசு ரெடி பண்ணிக்கிட்டு வாங்கடான்னு சொன்னார்.
ம்.
காசு ரெடி பண்ணிக்கிட்டு வந்தோம்.
காசு வந்தீங்க, திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ஆ.
கிடாரி தலைச்சந்தான்.
ஓகேங்க.
இது கரை ஒரு 15 to 20க்குள்ளதான் கறக்கும்.
ஓகேங்க. ஆ.
இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே ஒரு 75 ரேஞ்சில் எடுத்தது.
ஓகேங்க ஓகேங்க. சூப்பர்.
செவலை பாருங்கண்ணா, நம்ம அந்த எல்லா கிளைமேட்டுக்கும் வந்து ஹெச்எஃப் செட் ஆகாது.
ஓகே.
நம்ம செவலை பாருங்க, கிராஸ் வெட்டு மாடு எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிற மாதிரி விழுப்புரம் கஸ்டமருக்கும் காஞ்சிபுரம் கஸ்டமருக்கு செவலை எடுத்திருக்கு.
ஓகேங்க. செவலை.
ஆமாங்க.
இந்த செவலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை எடுத்துருக்கிறீங்க?
இல்லை செவலை பார்த்தீங்கன்னா ஒரு 6 செவலை எடுத்திருக்கு வந்து ஒரு 3.
ஓகேங்க.
அப்புறம் தம்பிகிட்ட பேசியிருப்பீங்க, தம்பி வந்து விழுப்புரம் கஸ்டமர், அவருக்கு ஒரு 2, மொத்தம் ஒரு 5 மாடு செவலையில் எடுத்திருக்கு.
ஆமாங்க. சரிங்க. ஆ. அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியே பார்த்து எடுத்து கொடுத்துட்றீங்க.
ஆமா, அவங்களுக்கு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கு.
ஆ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ஐ கேட்டாங்கன்னா நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க?
ஆனால் கிளைமேட்டுக்கு இப்போ என்னன்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம்.
அது தகுந்த மாதிரி தான் கொடுக்குறோம்.
ஆமா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுப்போம். ஏன்னா ஹெச்எஃப் எடுத்து கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும், அவங்க ஹெச்எஃப் எனக்கு இந்த மாடு பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, நல்லா இருக்கு, எனக்கு இதை எடுத்து கொடுங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை செட் ஆக வாய்ப்பு இல்லை. ம்.
நம்ம அதை எடுத்துறது இல்லை.
ம்.
நம்ம ஒரு உண்டான ரீசன் சொல்லிடும், மேற்கொண்டு கம்பல் பண்றாங்க அவங்க, நாங்கள் நம்ம பத்திரமா பார்த்துக்கோ, ஃபார்ம் டைம்ல போறோம்னா அவங்க பாத்துக்கிறது தான்.
ம். பார்த்துக்கிடுவோம் அப்படின்னா. ஓகேங்க ஓகேங்க. இப்போ ஃபார்ம் டைப்ல பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரிலாம் பண்ணால் வந்து பால் குவாலிட்டி வந்து இனிமேல் இன்க்ரீஸ் பண்ணலாம்?
ஆனால் ஃபார்ம் டைப்பு ஹெச்எஃப் போகும்போது வந்து ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் கம்பல்சரி இருக்கணும். இப்போ நீங்கள் செவலையில் எடுத்து போனீங்கன்னா இது மரத்துக்கடையில் கட்டினாலும் இது எதுவுமே ஆகாது.
ஓகேங்க. ம்.
தீனி தண்ணி குடிச்சு மழை வெயில் எல்லாத்துக்குமே இது அடாப்ட் ஆயிக்கும்.
ம்.
ஆனால் அது ஹெச்எஃப் பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை.
ம்.
அது வந்து பால் கொடுக்கறதுக்காகவே அது வந்து இதானது.
ஓகேங்க.
அதனால அது வந்து ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
ஒரு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு ஹெச்எஃப்.
ஆமாம், ஷெட்டு போட்டு நீட்டாக மேட்டு நீட்டாக கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும் கட்டுத்தர.
ம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தாலி எல்லாம் தீனி தண்ணியெல்லாம் கரெக்டாக வைக்கணும்.
ஓகேங்க.
ரொம்ப அதிகமாகவும் வைக்கக்கூடாது.
ம்.
அதுக்கு தகுந்த கெப்பாசிட்டி கரெக்டாக வைக்கணும்.
ஓகேங்க ஓகேங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு எத்தனை கண்ணு மாடு எடுத்துக்கிறீங்க?
ஆனால் நீ கண்ணு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கண்ணு மாடு, மீதி எல்லாம் சென மாடு தான் எடுத்திருக்கோம்.
ஓகேங்க. சின மாடு எடுத்துருக்கு.
ஆமாங்க. கண்ணு மாடுன்னா நம்மளுக்கு கண்ணு போட்டு 2 நாள் சீம்பால் அப்படிங்கிற மாதிரி நான் கண்ணுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் எடுப்பேங்க.
ஓகேங்க. ஓகேங்க. ஆ.
கண்ணு போட்டு 10 நாள் 12 நாள்லாம் நம்ம கேரண்டி சொல்லி எடுக்க முடியாது.
ஓகேங்க. கண்ணு மாற வாய்ப்பு உண்டு.
ஆமாங்க. அது என்னமோ அது நம்ம சொல்லக்கூடாது.
சரிங்க.
நம்மளுக்கு இந்த மாதிரி கண்ணு பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது கண்ணு மாடு, பச்சை கண்ணு.
ஆ. ஆ.
இது கண்ணு போட்டு ஒரே நாள் தான் இருக்கு.
ம். ம்.
பாத்தீங்கன்னா நேற்று சாயந்தரம் தான் கண்ணு போட்டு செத்த கித்த எல்லாம் கிளியரு.
ஓகே
இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சா மட்டும் தான் எடுத்து கொடுப்பாங்க.
Okay okay. அதாவது கிளியராக இருக்கணும்.
கிளியரா இருக்கணும்.
ம்.
வாங்கி கொடுக்குற கஸ்டமருக்கும் திருப்தியா இருக்கணும், நமக்கும் திருப்தியா இருக்கணும்.
திருப்திகரமாக அமையணும். சரிங்க. அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வார வாரம் நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க
அதாவது நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் கேட்குறப்போ நம்ம கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறோம்.
ஆமாங்க
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணி வரும்போது நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணிட்டு வரும்போது என்னெல்லாம் உங்களை எப்படி ஃபேவராக பேசிட்டு வரணுங்க?
ஆமாங்க. அண்ணா இப்போ நம்ம கஸ்டமருக்கு நிறைய பேர் கால் பண்றாங்கன்னா கால் பண்ணி ஃபோன் எடுக்க முடியாத பட்சத்துக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாங்க.
சரிங்க. ம்.
ரொம்ப இம்பார்ட்டண்டா இருந்தா வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போடலாங்க.
ஓகேங்க. வாட்ஸ்அப்பில். ஓகேங்க.
வாய்ஸ் மெசேஜ் போட்டா கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவாங்கண்ணா.
ஓகேங்க. ஓகே
ஏன்னா ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத பட்சத்துக்கு சொல்றேங்கண்ணா.
Okay okay.
ரொம்ப இம்பார்ட்டண்டா இருந்தா மாடு தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் கம்பல்சரி வாட்ஸ்அப்ல பண்ணலாங்க.
ஓகேங்க.
கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன்.
ஓகேங்க. அதாவது கறந்து பார்த்தே வாங்கிட்டு போயிடலாம்.
நம்ம ரெகுலரா பாக்குறீங்க, அந்த அக்கா தான் கறக்குறாங்க.
ஆ. ஓகேங்க.
கறந்து பார்த்து செக் பண்ணி தான் நம்ம எடுத்து கொடுக்கறது.
ஓகேங்க. அது அவங்களுக்கு மக்களுக்குமே திருப்தி டேரெக்டாக வந்து.
ஆமா, அவங்க பாத்துக்கலாங்க. இப்போ வந்து சென மாடு வந்து காம்பு செக் பண்றோம்.
ம்.
இப்போ கண்ணு மாடு வந்து வாங்கி கட்டினாலும் ஒரு காம்புல பால் வரலைனாலும் நம்ம மாடு அவுத்து விட்டுருவோம்.
Okay okay.
ஏன்னா அந்த மாதிரி ரெகுலரா வாங்குற வியாபாரிட்டு தான் மாடு வாங்குவோம்.
சரிங்க சரிங்க. அதாவது கறந்து பார்த்து நமக்கு பிடிச்ச மாதிரி அளவோட பார்த்து வாங்கிட்டு போய்க்கலாம்.
கண்டிப்பாங்க. இந்த மாதிரி கறந்து பார்த்து செக் பண்றதுக்கும் நம்ம அலௌடு இருக்குங்க.
ஓகேங்க ஓகே. ஓகேங்க. ஓகே. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
நன்றிங்கண்ணா.
சரிங்க.